பார்த்திங்கன்னா மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து துவரம்பருப்பு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு சாம்பார் பொடி, இது மஞ்சள் பொடி, இது வந்து பெருங்காயம், இது வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து புளி தண்ணி எடுத்துருக்கேன். இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கு எப்போவுமே ஒரு கூடுதலாக எண்ணெய் சேர்க்கணும். இப்போ அதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணுங்கள். இப்போ அதை கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா 3 மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு வந்து நான் 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒருத்தர் செய்கிறீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்திங்கனாலே போதும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து மிளகா வத்தல் எப்போவுமே கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். வத்த குழம்புக்கு பொடி வந்து சாம்பார் பொடி கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் வெங்காயம் சேர்த்துருங்க.